Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம நடிகை கிரண் இருக்காங்க பாருங்க, அது அங்கே ஜெமினி படத்தில் நடித்தாங்க பாருங்க, எதி வாண்ணா எதி வாண்ணா அப்படிங்கிற பாட்டில் வந்தாங்க பாருங்க. நம்ம கிரண் வந்து இப்போ சமீபத்தில் பட வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு பெருசாக இல்லையா, இதனால் அவங்க வந்து இடையில கொஞ்சம் கவலைப்பட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சிக்காகவும் போயிருந்தாங்க. அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்மளால் அங்கே இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி பழையபடி கோவாவுக்கு போயிருந்தாங்க. கோவாவுக்கு போன அவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை பற்றி ரசிகர்கள்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நிறைய படங்கள், அவங்க சம்மந்தப்பட்ட படங்களை எல்லாத்தையும் வலைத்தளங்களில் வெளியிட்டுட்டே இருந்தாங்க. அதாவது அவங்களுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களில் வெளியிட்டுட்டே இருந்தாங்க. அதில் கொஞ்சம் கவர்ச்சி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனால அதுக்கு சில விமர்சனங்கள்லாம் வந்தது. அதுக்கு கூட அவங்க கூட பதில் சொல்லியிருந்தாங்க. அது ஏன் இஷ்டம் அப்படி இப்படின்னா சொல்லியிருந்தாங்க. அது சரிதானங்க, அது அவங்க விருப்பம் தானங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நிறைய நடிகர்களை பற்றி அப்பப்போ கருத்து சொல்லிட்டு வருவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஏகே இருக்காங்க பாருங்கள், நம்ம அஜித்குமார், அவங்க மேலே ஒரு அலாதி பாசமாங்க. காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாவது அவங்க ரெண்டு பேரும் வில்லன் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. நீங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசில் என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட அந்த படத்தில் வரும். அதில் கூட நம்ம ஏகே வந்து அழகாக ஒரு வண்டியை ஓட்டிட்டு ஒரு கூலிங் கிளாஸை போட்டுட்டு ரெண்டு பேரும் வண்டியில் உட்காந்து வர்ற மாதிரிலாம் வந்து ஒரு சீன் வரும். அந்த படம் வந்து அஜித்குமாரோடைய கேரியரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு அவருக்கு. ரெட்டை இடத்துல நடிச்சிருப்பார். ஒன்றில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாகவும் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னுடைய நடிப்பு திறமையை காமிச்சு தனக்குன்னு ஒரு பேரை சம்பாதிச்சுக்கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்ட படம் தான் வில்லன். அந்த படத்தில் நம்ம அஜித்குமாருக்கு இணையாக நடிச்சிருந்த கிரண் இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து அஜித்குமாரை பற்றி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு அந்த மொழி பிரச்சனை இருக்கும்போது நம்ம அஜித்குமார் மட்டும்தான் ஆரம்பத்திலேயே வந்து அவங்க கூட ஹிந்தியில் சேட் பண்ணுவாராம். அதாவது ஏகேக்கு ஹிந்தி தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது வந்து ஹிந்திலெல்லாம் நிறைய என்கிட்ட பேசுவாருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடரே, நம்ம அஜித்குமார் என்னங்க சொல்கிறீங்க, அவர் இங்கிலீஷும் நல்லா பேசுவார், ஹிந்தியும் நல்லா பேசுவார், நம்ம கிரண் சொல்லி தாங்க நமக்கு தெரியும். இப்படி இருக்கிற நேரத்தில் அஜித்குமார் வந்து கிரண் வீட்டுக்கு வந்தால் அவங்க அம்மா கூட ரொம்ப சில ரிலாக்ஸ்டாக பேசுவாராம். கிரணோட அம்மாவை பார்த்து நல்லா இருக்கீங்களா அம்மா வைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அவங்க கூட நேரம் செலவழித்து அவங்க மேலே ஒரு தனி கவனம் செலுத்துவாராம். அதாவது இப்படி இருந்தது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்களுக்கு இது இப்படி தான் இருந்தது எங்களுடைய நட்பு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் வந்து இதை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை கிரண்.